SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பங்குனி மாதம் 9ஆம் நாள், மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமை, நவமி திதி. நவமி திதியில வந்து சரஸ்வதி வழிபாடு தாராளமாக பண்ணலாம், மிக மிக சிறப்பு. இன்று பூராட நட்சத்திரம் முழுவதும், சித்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் வந்து காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, மதியம் வந்து 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வந்து மேற்கு, பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், காரிய வெற்றிகளும் தந்தையால் நன்மைகளும் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. காரிய வெற்றிகள், எந்த காரியம் இருந்தாலும் சரிதாங்க இன்னைக்கு, சரிங்களா? அது வீட்டு வேலைகளாக இருந்தாலும் சரிதான், தொழில் சம்பந்தமாக ஒருத்தரை வந்து மீட் பண்ணுறதுக்கு போகிறோம், அதுலேயும் வெற்றிகள் கிடைக்கும். வேலை சம்பந்தமாக வந்து ஒருத்தர் மீட் பண்ண போகிறோம், அதுலேயும் வெற்றிகள் இருக்கும். உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், பயணங்களில் கவனமும் புதிய முயற்சிகளில் நிதானமும் கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பயணங்கள் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? உங்களுடைய புதிய முயற்சிகள் வந்து ரொம்ப நிதானமாக இருங்க, அவசரமே படாதீங்க, சரிங்களா? அதை பற்றி வந்து ஃபுல் டீட்டெயில் எல்லாமே தெளிவாக கலெக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த புதிய முயற்சியில் இறங்குங்க. இன்று ரோஹி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராசம் இருக்கு. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், வியாபாரத்தில் லாபங்கள் கூடக்கூடிய நாளாகவும் வேலைகளில் ஆர்வம் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. வியாபாரத்தில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் வேலைகள் வந்து இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா எல்லாத்தையும் பார்ப்பீங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கடகம், செலவுகளில் கவனம். செலவு செய்யறவங்க வந்து கொஞ்சம் கவனம் எடுத்து செலவுகள் பண்ணுங்க. புதிய வேலை தேடக்கூடிய ஒரு எண்ணங்களும் கொண்ட நாளாக இன்று அமைகின்றது. ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், இருந்தாலுமே அதுல நிம்மதி இல்லை, வேற ஒரு வேலை தேடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இன்று. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், தொழிலில் வெற்றிகள், திடீர் பயணங்கள் எல்லாமே இருக்குங்க, சரிங்களா? தொழில் பண்றவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் பயணங்களும் வந்து உங்களுக்கு உண்டு. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, வியாபாரத்தில் லாபங்கள் கூடக்கூடிய நாளாகவும் தொழில் தொடர்பான முயற்சிகளும் செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது, சரிங்களா? வியாபாரத்தில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும் நிச்சயமா. தொழில் பண்றவங்களுக்கு வந்து அது தொடர்பான சில முயற்சிகள். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. துலாம், சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள், நன்மைகள். சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள் என்னென்ன? திருமணம் தொடர்பான முயற்சிகள், வீடு வந்து வாங்கணுங்கிற ஒரு ஐடியா இருக்கும், அது சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று நன்மைகளும் தேடிக்கொண்டு வரும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம், பேச்சுக்களால் சிக்கல்கள், எதிர்பாராத நன்மைகளும் இன்னைக்கு இருக்குங்க, சரிங்களா? எதிர்பாராத நன்மை இன்னைக்கு இருக்கு. அதே நேரத்தில் பேச்சின் மூலமாக சில சிக்கல்களும் இருக்கு. ஏதாவது நம்ம வந்து நம்ம ஜாலியாக தான் பேசுறோம்னு நினைச்சிட்டு பேசுவோம், அதன் மூலமாக சில சிக்கல்கள் வருது. கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. வீட்டிலே இருந்தாலும் சரிதான், வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வெளியில கடைக்கு போனால் கூட சரிதாங்க, கவனமாக பார்த்து பேசுங்க. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, நண்பர்களால் பிரச்சனைகளும் கூட்டு தொழிலில் கவனம் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக சில சில பிரச்சனைகள் எல்லாமே வருங்க இன்று. அதே நேரத்தில் கூட்டு தொழில் பண்றவங்க வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகரம், வியாபாரம் தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? வியாபாரம் பண்றவங்களும் தொழில் பண்றவங்களும் அதுக்காக சில கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் இன்னைக்கு இருக்கு. செலவுல வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. செலவுகள் வந்து அதிகமாக போகும்போது நம்ம சேமிப்பு பண்ணவே முடியாது. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கும்பம், மூத்த சகோதரர் மூலமாக நன்மைகள், குலதெய்வ வழிபாடு எல்லாமே பண்ணுவீங்க. உங்களுடைய மூத்த சகோதரர்கள்ட்ட வந்து சில உதவிகள் எல்லாமே கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களை தேடி கொண்டு வரும். குலதெய்வ வழிபாடு இன்னைக்கு போறதுக்கு ஒரு ஐடியா பண்ணுவீங்க. இல்லை வீட்டிலேயே குலதெய்வ பூஜை வந்து இன்னைக்கு போடுவீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மீனம், வீடு வாகனம் வாங்கும் ஒரு எண்ணமும் மனமகிழக்கூடிய நிகழ்வுகளும் நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. வீடு வாகனம் வாங்குற ஒரு எண்ணம் இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் மனமகிழக்கூடிய நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாமே இருக்கும். குடும்பத்தில் வந்து நம்ம நினைக்கிற விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே நடக்கும். நம்மளுடைய நண்பர்கள் எல்லாருமே இந்த டயத்தில் வீட்டுக்கு வருவாங்க. இன்று ஆஞ்சநேய பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.